ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பைனாப்பிள் கேசரி. அதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னா ரெண்டு கப் ரவை. இந்த கப்பில் தான் நம்ம ரவை எடுக்கிறோம். அதே கப்பில் ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறோம். முந்திரி, திராட்சை, வாசனை இல்லாத எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். நெய் தேவையான அளவு. இப்போ பற்ற வச்சுக்கலாம்.
கடாயை
இப்போ கடாயை வச்சுக்கிட்டோம்.
நெய்யும்
நெய்யும் ஆயிலும் இதில் வந்து சம அளவு எடுத்துருக்குறோம்.
இதில் பாதி ஊற்றிக்கிறேன்.
இதில் பாதியில் ஊற்றி
ஊற்றிட்டேன், மீதி வச்சு
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சையும் போடுறோம். முந்திரி திராட்சையும் போட்டுட்டு ஃப்ரை பண் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுறோம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே தான் நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிற
நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கப் ரவையை இதோட சேர்க்குறோம். உள்ளே சேர்த்தாச்சு. ஓவர் ஹீட்டில் வச்சு சமைக்கக்கூடாது, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வறுக்கணும். நம்ம எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் வந்து நாலு கப்பு தண்ணி வந்துட்டு ஹீட் பண்ணிக்கிறோம். இப்போ ரவை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ப்ரௌன் கலரில் லைட் ப்ரௌனில் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நம்ம ஹீட் பண்ணிகிட்ருக்கோம்ல, அந்த தண்ணியில் வந்துட்டு லைட்டாக சால்ட்டு சேர்க்குறோம். இந்த சால்ட்டு எதுக்குன்னா, நம்ம எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலுமே சால்ட்டு வந்து ஆட் பண்ணால் நம்ம ஸ்வீட் வந்து எப்போதுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு.
பாஸ்
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பைனா கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க.
இந்த அடுப்பு அடிப்பிடிக்கும்.
பார்த்திங்கன்னா ரவையோட பைனாப்பிள் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு வந்துட்டு நான் நல்லா வந்துட்டு பைனாப்பிளும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். நம்ம கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து இப்போ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறோம். இது எதுக்குன்னா ஒரு கலருக்காக. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
சொல்ல மறந்துட்டேன்.
இப்போ பாருங்கள், சர்க்கரை இது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து நாங்கள் சொல்ல மறந்துட்டோம்.
வீடியோ நேச்சுரலாக ஓடும். இப்போ நம்ம கொதிக்க வச்சிருக்க தண்ணி
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொதிக்க வச்ச தண்ணி இப்போ வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கிளறுங்க. கைவிடாமல் இப்படி கிள கிளறுனா மட்டும்தான் கேசரி வந்துட்டு நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் கிளறுங்க. பாருங்கள், நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா வந்து மேட்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மீதி எண்ணெயும் நெய்யும் மீதி வச்சுருக்கோம்ல, அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், கிண்டி வச்சுட்டு நமக்கு ஃபைனலாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டோம்.
டென் மினிட்ஸ் மூடி வைக்கலாம்.
ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம்.
அடுப்பா.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேசரி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான சுவையான பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Very simple. Thank you friends.